சந்தானம் மரம் வெட்டும் தொழில் செய்து வந்தார். தன்னுடைய கிராமத்தை சுற்றியுள்ள தோட்டங்களில் காய்ந்து போகும் மரங்களை வெட்டுவதும் பெரிய மரக்கட்டைகளை உளிகளை கொண்டு பிளந்து விறகாக்குவதும் அவருடைய வேலை. வழக்கம் போல அன்றும் ஒருவருடைய தோட்டத்திலே சென்று காய்ந்து போக துவங்கிய அந்த மரத்தை மேலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி போட்டார். மரத்தின் அடிப்பாகத்தை உதவி ஆள் கொண்டு ரம்பத்தினால் அறுத்து கீழே தள்ளினார். பின்னர் தான் கொண்டு வந்திருந்த உளியையும் சுத்தியையும் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெரிய அடிமரத்தை இரண்டாக பிளந்து கொண்டிருந்தார். அவர் அந்த மரத்தை பிளப்பதற்காக அதனுள் அடித்து வைத்திருந்த அந்த மூன்று உளிகளை பார்த்தபோது அவரது உள்ளத்திலே ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த சிறிய உளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மரத்தினுள் செல்வதால் தானே இந்த தடித்த மரம் பிளந்து விடுகிறது. இதைப்போல பாவ உளிகள் நமக்கும் கடவுளுக்கும் இடையே எத்தனை பெரிய பிளவுகளை உண்டு பண்ணுகிறது என்று சிந்திக்க துவங்கினார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த உளிகள் கடவுளுக்கும் நமக்கும் இடையே பிளவுகளை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொறாமை, சுயநலம், பேராசை, பொய், கீழ்ப்படியாமை, இச்சை, பெருமை, இருமாப்பு இதுபோன்ற எந்த பாவம் நம்மை கடவுளை விட்டு பிரிக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து அதை நம்மை விட்டு எடுத்து போட கடவுளுடன் பலன் கேட்க வேண்டும். கர்த்தர் ஒருவரே நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலகச் செய்ய நமக்கு உதவி செய்யக்கூடியவர். அவர் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று பரிசுத்த வேதமும் நமக்கு கூறுகிறதல்லவா?